நீங்க சொல்றது எல்லாமே ஏத்துக்கிறேன், என்னுடைய தப்பை திருத்திக்கிறேங்க, சாரி.
அவ்வளவுதான்.
ஓகே.
இதே மாதிரி தாங்க தமிழ் சினிமாவிலையும் தொடர்ச்சியாக ஃப்ளாப்பாக கொடுத்துட்டு என்னடா படம் எடுக்கிற அப்படின்னு மக்களையெல்லாம் கேட்க வச்சுட்டு
என்ன என்ன எழவி அது?
அதுக்கப்புறம் என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிட்டு ஒரு சரியான கம்பேக் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரியான கம்பேக் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. அந்த மாதிரி தமிழ் சினிமா நடிகர்கள் தொடர் தோல்விகளுக்கு அப்புறமா ஒரு வெற்றி படம் அவங்களை காப்பாத்துச்சு இல்லையா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
சாமி சாமி பொறுமை பொறுமை.
இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோங்க, மறக்காம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to great Kirikalan magic show.
இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தலை மற்றும் தளபதிங்க. இதில் ஃபர்ஸ்ட் தளபதி விஜயை எந்த திரைப்படம் காப்பாத்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ஓ, நீ அப்படி வரியா?
தளபதி விஜய் அவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா பகவதி, யூத், தமிழன், வசீகரா, புதிய கீதை போன்ற திரைப்படங்கள் அவருக்கு பெரிய அளவு கை கொடுக்கல.
சோலி முடிச்சு.
ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த விஜய் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி மூணுல ரிலீஸ் ஆன திருமலை அவருக்கு கை கொடுத்துச்சு. இதுக்கு முன்னாடி வரைக்குமே ஒரு மாஸ் ஹீரோவாக இவரை பார்க்கல. ஆனால் திருமலைக்கு அப்புறமா இவர் தான் மாஸ் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி மாறி போச்சு.
நம்ம தியேட்டர்ல உன் படத்தை ஓட்டுனேன்னு வை, ஸ்கிரீனு கீஞ்சிரும்.
திருமலைக்கு அப்புறமா கில்லி திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வெற்றியிலேயே குவிச்சிட்டு வந்தார் தளபதி விஜய் அவர்கள். அந்த சமயத்தில் அஜித் அவர்களுக்கு தோல்வி படங்களாக வந்ததுனால இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ட்விஸ்டே காத்திருந்துச்சு.
சாலா நீ யாருடா?
ஆதி, அழகிய தமிழ் மகன், குருவி, வில்லு, வேட்டைக்காரன், சுறான்ட்டு தொடர்ச்சியாக ஃப்ளாப்புங்க. அவ்வளோ தோல்விகளை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் பார்த்ததெல்லாம் வெற்றியாக தாங்க அமைஞ்சது. அவரோட ஏவரேஜ் படங்கள் கூட பாக்ஸ் ஆஃபீஸில் நல்லா கலெக்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் குதிரையாக ஓடிட்டு இருக்காரு. அடுத்தது நம்ம அஜித் குமார் அவர்களை பற்றி பார்க்கலாம். அஜித் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் கஷ்டகாலங்க.
அடங்கொம்மால.
ஆஞ்சநேயா, ஜனா, அட்டகாசம், ஜி, பரமசிவம், திருப்பதி, ஆழ்வார்னு சொல்லிட்டு ஒரே ஃப்ளாப் படங்களா அவருக்கும் அமைஞ்சிட்டு இருந்துச்சு.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ
ரெண்டாயிரத்தி ஏழில் வெளியான பில்ல அஜித் அவர்களை காப்பாத்துறது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் அவரோட லெவலே மாறி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.